நாத பரம்பரைன்னு இருக்குது. இவர் வந்து அஹ், நந்திநாத பரம்பரையில் வரக்கூடியவர். ஆதிமநாத பரம்பரையில் வரக்கூடியது அஹ், கோரக்நாத், மத்ஸ்யேந்திரநாதருடைய ட்ரெடிஷனில் வரக்கூடியவர். அப்போ அது நந்திநாத பரம்பரையில் வந்து இது சதாசிவன் ஆயினேன் நான். அப்போ என்னாச்சுன்னா, இவர் சித்தருக்கு எங்கே சமாதி இருக்குன்னு எனக்கு ஃபோன் பண்ணி நிறைய பேர் எங்கே சமாதி இருக்குது சமாதி இருக்குன்னு கேட்பாங்க. அப்போ பார்த்தா வந்து சிதம்பரத்தில் சமாதி இருக்குன்னு கொஞ்சம் பேர் எழுதி வச்சுருக்காங்க. அஹ் கொஞ்சம் பேர் அங்கே திருவா திருவாவடுதுறையில் வந்து அவர் தபஸ் செய்த இடம் தான் இடம் தான். அப்போ என்னாச்சுன்னா, எங்கே சமாதின்னு கேட்டால் அது பெரிய புராணத்தை சொல்லார். அவர் கையிலேருந்து வந்தார், திருப்பி அதே மாதிரி கைலாசத்துக்கு போயிட்டார். ஏன்னா சதாசிவ நிலைக்கு உயர்ந்தால் இப்போ உடம்பு வந்து அருவ உடம்பாயிரும், இன்வின்சிபிள் பாடி. ஃபிசிக்கல் பாடியிலேருந்து அது பிரணவ தேகம் பல ஸ்டேஜ் இருக்குது. அதுக்கு மாறினா அதுக்கு பிறகு சாதாரண ஃபிசிக்கல் பாடி உள்ளவங்க தான் சமாதி இருப்பாங்க. மற்றவங்க வந்து சமாதி இருந்தால் கூட திருப்பி திருப்பி வெளியே வர முடியும். அதுக்கு உதாரணம் தான் போகர். போகருக்கு எட்டு இடத்துல சமாதி சமாதி இருந்தாலே தேவைக்கு அவங்க வெளியே வந்துடுவார். வந்து உபதேசம்லாம் கொடுத்து திருப்பியும் போவார். இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. இப்போ அவர் சதாசிவ நிலைக்கு உயர்ந்ததுனால அங்கே போயிட்டார். சரி, அது ஒரு தகவல். அடுத்தது பார்த்தீங்கன்னா சீடர் பரம்பரை. இவர்கிட்ட படித்தவங்கெல்லாம் ஒரு மனுஷர் ம- ம- மானிடர்கள் ரெண்டு பேர் தான். வந்து வந்து கஞ்சமலையா, அடுத்து வந்து காலங்கிநாதர், இந்த ரெண்டு தான் மனுஷன். இவங்களுக்கு வந்து கோவில் இருக்குது, சேலம் இளம்பிள்ளை அங்கே வந்து கோவில் இருக்குது. அங்கே வந்து அமாவாசை கோவில்னா தெரியும். அங்கே திருமூலர் மேலே மலைக்கு உச்சியில் இருக்கார், கீழே வந்து காலங்கிநாத் இருக்கிறாரு. அவருடைய அந்த சிலை காலடியிலேருந்து ஒரு தீர்த்தம் உருவாகி இந்த கிணறுகளில் வந்து தீர்த்த கிணறுகள் இருக்குது. அங்கே அபூர்வமான கோல்டன் கலர் ஃபிஷ் இருக்குது. நீ போனால் போய் பாருங்கள். அது வந்து இருந்தது. அங்கே தான் திருமூலரும் காலங்கிநாதும் தங்கி இருந்து அங்கே வந்து காய்கள் இதெல்லாம் சாப்பிட்டு இளமை அடைஞ்சிருக்காங்க. அங்கேருந்து இவங்க ரெண்டு பேரும் சைனாவுக்கு போயிருக்காங்க. சைனாவுக்கு போன இடத்துல இந்த காலங்கிநாதர் தான் கன்ஃபியூசியஸ் கன்ஃபியூசியஸ் அலியாஸ் காலங்கின்னு அங்கே இருக்குது. நீங்கள் இப்போ தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் எங்கே வச்சுருக்கீங்க? இதுக்கு முன்னாடி சைனாவில் யுன்னான் மின்சு யூனிவர்சிட்டி அவன் வச்சுட்டான். பல.